டெய்லி ஒரு பழம் தான் திம்பாங்க.
அப்புறம்
நீ ஒரு CPA பிடிக்கிறிய போய் என்ன பண்ணுவ ஒரு நாளைக்கு?
ஒரு CPA பிடிச்சி விட்டாங்களா?
ஒரு CPA ஒரு நாளைக்கு பிடிக்கிறியே.
யார் பிடிச்சது?
விற்றுந்தா கூட 500 ரூபாய்க்கு விற்றுருக்கலாம்.
ஆ.
நானே அந்த சைடு
பாப்பா வீட்டு பையனோட புள்ளக்கையாட்டம்
வந்து இன்னைக்கெல்லாம்
ஆ?
பையனோட அப்புறம் நாம் வேற எங்களை ஏதாவது சொல்லிவிட்டா தப்பாக போயிடும்.
யாரை பற்றியும் பேசுங்க, உங்கள் கருத்தை நீங்கள் பேசுங்க.
எங்கள் கருத்தையே போய் எப்படி பேச முடியும்?
அடுத்தவங்களை பற்றி எதுக்கு பேசுகிறீங்க?
எங்கள் கருத்தையும் பேச முடியாது. எங்கள் கருத்தை மீறின கருத்துங்களா இருக்குது.
ஏ அதை எடுத்து போடுறது போட்டு.
ஆ.
என்னத்த போய் எங்கள் கருத்தை பேசுறது?
உங்கள் கருத்தை பேசு, யார் என்னத்துக்கு எதுக்கு பேசுறீங்க?
நம்மளுது ஏதாவது பேச்சு கேட்குற கருத்தாக இருந்தால் நம்மளுக்கு பேசலாம்.
ஃபஸ்ட்டு உங்கள் பிள்ளை பேச்சு கேட்குறாளா?
யாருமே கேட்கறதில்ல.
உங்கள் பிள்ளை பேச்சு கேட்குறாளா சொல்லு. பேச்சு கேட்குறாளான்னு ஒன்று பாரு. இவ கேட்குறாளா?
யாருமே
எல்லாத்தையும் ஏற்று ஏற்று பேசிக்கிட்டு இருக்கிறாளா? ஏன்னா வில்லி மாரியே பார்க்குறாளா?
இவளுக்கு பயந்துக்கிட்டு நான் எங்கேயும் போகக்கூடாதான். இவளுக்கு பயந்துக்கிட்டு இவ வேலையை இவ பார்த்துக்கணும். சும்மா என்ன வந்து அங்கே
எங்க ஒன்று எங்கே போகக்கூடாது, அங்கே வில்லங்கத்தை உண்டாக்கி விட்றேன்னு நினைக்கிறேன் நான்.
வெட்டிக்கிறமா இருக்க.
என்ன
வில்லங்கத்தை உண்டாக்குறாங்களா? கேட்டுக்கா.
இவ போகாதவ கம்முன்னு இருந்துக்கணும்,
அடி அடி மரத்தை இழுத்து போட்டு அடி.
கம்முன்னு இருந்துக்கணும்.
ம்.
இருஆயா கலிகாவனை துணி எடுத்து கலிகாவை பிடிச்சிக்கிட்டோம்.
ம்.
தாத்தா வந்து குச்சி வச்சு தடிக்கிட்டோம்.
ஏதோ ஒரு நாளைக்கு கல்யாணத்துக்கு கூப்பிடுவான்னு நினச்சேங்க, அதுவும் பண்ணிட்டு வந்துட்டான்.
ம்.
ஆறு
கேட்டுத்தான் பண்ணிருப்பான். சரி எதுக்கு நம்ம வம்பாளுக்கிட்டோம்.
சும்மா அப்படியே கேட்டுக்கிட்டு பண்ணிட்டு இருந்தது. மூணும் கை
என்ன பண்ணுற? சாப்பிட்டியா?
ஸ்டாப் பண்ணிக்கிறேன்.
பிள்ளைய நல்ல பிள்ளைய வளர்த்தியாது.
என்ன சாப்பாடு?
கல் இட்லி
ம்.
பருப்பு குழம்பு மறைக்கிறாங்க இட்லி.
ஆமாடா, கல் இட்லி ஒன்று இல்லாத சும்மா கிடந்து போயிடும்.
எத்தனை இட்லி சாப்பிட்டாரு? அவருக்கும் கொட்டுது. அப்புறம் சாப்பாடு உடம்புக்கு முடியலன்னா எப்படி சாப்பிடு?
பாருங்க, புருஷனை வந்து பொண்டாட்டி பேசுறாங்க, பிள்ளையும் பேசுது கூட சேர்ந்து.
ம். ம். ஆ.
பிள்ளை தான் அதுதான்
ஆ.
அதுதான் அம்மா.
ம். நாகப்பா.
நாகப்பாம்பின் மனைவி.
அப்ப
மகாராஜா
உங்க அப்பா மகாராஜாவா?
ரெண்டு
ம்.
எனக்கு காய்ச்சி வேற ஏற மாட்டேங்குது, என்ன பண்ணுறது?
இது இந்த தரையில இப்படி துணி போட்டாது போடாது படுக்கிறாரு. இதுலலாம் குளிர் பிடிக்காத. அங்கே கட்டிலு மேலே அடைச்சி விட்டேன்னு.
அங்கே சந்து சன்னல்
ஓ, நீயும் புருஷனுக்கு சப்போர்ட் பண்ற.
எனக்கு என்னடா போகுது, எங்கேயும் படுத்துட்டு போக சொன்னீங்க.
இல்லை, அடைச்சி விட்டேன்.
என்ன படுத்தாரு வரவாச்சாரம்
இவர் வந்து அந்த வாட்சப்படியில் படுப்பாராட்டங்குது.
கட்டின புருஷனை என்ன வேணா பேசலாமா?
ம்.
எங்க ஆயாட்டி வெட்டணும்.
இல்லைன்னா அந்த அணையும் தார் பாய்க்கு தூக்கி போட்டு உள்ளெல்லாம் ஒன்றும் படுக்கலையே. இந்த தார் பாய்க்குள்ள ஃபஸ்ட்டு படுக்கிறதுக்குள்ள எனக்கு பயமாகி போச்சு.
ஆ. அப்படியா?
நைட்டு வெளிச்சம்தான் என்ன பண்ணணும்?
இப்ப மேல படுக்கவும் ஒண்ணு. இந்த பையன் செல்லுக்கு அடிமையாகி போய்.
இருமா, லைவ் பார்த்து தருமா. வா.
லைவ் லைவ்
எப்படி மண்டை மேல அடி.
இங்கே லைவ் போடலையே, நேரடியாக வீடியோ போட்டுக்கிட்டு எடுத்துக்கிட்டு இருக்கிறேன்.
ஏன் கோழி கொண்டு விற்று போடலாமா? பொட்டை கோழி.
ஆ விற்றுப்புடு.
அங்க எல்லாத்த சோட்டு சாவடிச்சு போட்டுக்கிறாங்க.
பொட்டை கோழி இங்கே போட்டு இந்த கரைக்கிற மேலே கிடக்குது.
எப்போ எங்கே கொண்டு போய் இப்போ
ஆ இருக்குது.
கரைக்கிற மேலே போட்டு வச்சுக்கிறாங்க. வேணும்னே
பாத்தியா?
அழுகி போய் அழுகி போய்.
மூடியாவது நல்லா மண்ணில் போட்டு.
வேணும்னே எடுத்து போட்டு வச்சுக்கிறாங்க. மூட மாட்டேங்கிறா. அப்படி இப்படி எடுத்து போட்டு வச்சுக்கிறா.
விற்றுப்புடு.
தனக்கு
இந்தா இங்கே ஒரு நல்ல பாம்பு மாதிரி நாக்கு நீட்டுது. இதெல்லாம் எந்த இதில் சேர்த்துறது?
பாருங்க, கருநாகத்தோட பிள்ளை என்னை பார்க்குது.
ம்
என்ன பண்றதுன்னு தெரில.
ம்
இது சாரப்பாம்பு.
ம்
வெட்டி தரமா, சின்ன சின்னதா தான்மா வெட்டுறேன், இருமா.
சண்டை போடாதீங்க, எதாக இருந்தாலும் ஒருத்தர் செய்யுங்க வேலையை.
ஃபர்ஸ்ட் அளவு எடுத்து இலாமா.
ம்
அளவு எடுத்தாச்சு பிரான்ஸ்.
ஐயா, இந்த மாதிரி நீ அறுக்கலன்னா சத்தியமா அடிச்சிருவேன் நான்.
நான் பண்ணுவேன். ஃபர்ஸ்ட் ஒரு கோடு போட்டுக்கணும் பிரான்.
ஐயா காய் காய் இருக்கிறது அப்படி இருக்கு, அதை ஒரு இது மேலே வச்சடிய.
போட்டுக்கிறாங்க.
ஆமா,
ஏய், அது எதுக்கு அப்படி நவனாவா இருக்கிற?
ஏயா, அது விட்டாயா?
என்ன என்ன போன கை
வித்து போன காயாயா அது? வித்து போன காயாயா? கொஞ்ச நேரம் கவனிதாயா நீ?
இல்ல, நீ அங்க கேட்டு பாரு.
போடல. இந்த மாசம் ஆயிடுது.
நீ அங்க கேட்டு பார்க்கணும்.
என்ன அத்தா
என்னடா பையா பண்ற?
அம்மா, அந்த கொட்டையால அறுக்க முடியலம்மா.
எனக்கு காசு இருக்குதா? போட்டாச்சா? காசு இருந்தால் தெரியாதா
காசு இல்லைனாலும் வரும்.
என்ன?
இந்த அவனதுல வந்துக்குதான்னு பாக்குறது.
எப்படிமா?
என்ன அங்கே பார்க்குற?
ஏய், இந்த செல்லை வச்சுட்டு நீ வேற.
ம் என்ன பேசிவிட்டீங்க? அதை மட்டும் சொல்லுங்கள், என்ன பேசிவிட்டீங்க?
ஏய், எதை வேணுனாலும் பேச்சுவாங்க.
ஆ
நீ வந்து அப்படி எடுக்கக்கூடாது.
தான் அவங்க புருஷனை எங்க துரத்தி விடுறாங்கன்னு கூட பேசுவாங்க, என்ன திட்டுறாங்கன்னு கூட பேசுவாங்க.
அப்படியா?
மாமா,
என்ன அதை ஏன் நீ போடுற?
ஏன் பேசுறீங்க?
பேசாதீங்க.
ஏன்டா பிச்சு போடுற?
மாமா, இது கீரை கிடக்கு. நான் வெட்டி தரமா, இருமா.
எத்தனை நாள் இந்த மாதம் எத்தனை நாள் இருக்குது? ராயபுரமா முடிஞ்சு போச்சா?
அவ்வளோதான் முடிஞ்சு.
ஆ,
என்ன வாங்கணும்?
உன் செல்லுல பாடுற மெசேஜ் வந்துக்குது.
இந்த காசு என்னமோ சொல்லுவாங்க.
இப்படி சின்ன சின்னதாக இருறா. இந்த களி கிண்டலாமா என்ன
எது காலையில் குழம்புக்கா இல்லை
பொரியல்?
காலையில் பொரியலுக்கு இப்போ ரெடி பண்ணுறீங்க?
டேய் டேய் இதா அதை நிறுத்திவிட்டு நான் சொல்கிறது ஒன்று பாரு, கேளு. பாரு பார்க்கலாம். அதுக்கு எங்கிட்டு இப்போ உத்தரம் அடிக்கிறதுக்கு சிரிக்க போது
அன்னைக்கே ஃபோன் பண்ணி கேட்கறது, நீ கேட்கறது.
சும்மா ஃபோன் வாங்கி வைக்கணும். என்ன சொல்கிறது தெரியல.
ஆயாக்கு ஒரு ஃபோன் வாங்கி கொடுத்துறேம்மா. இரு, நான் வேலைக்கு போயிட்டு வந்து உனக்கு ஃபோன் வாங்கி தரேன். இறையா.
நீ எதுக்கு ஃபோன் வாங்கிட்டு கொடுக்குற ஆள்?
வேலைக்கு போயிட்டு வந்து போன வாங்கி தெரியா?
ம்.
இதை மட்டும் போடுறா.
அது என்னது?
பழம்.
அது எதுக்கு? அது எதுக்கு?
ஒரு நாளைக்கு எங்கள் வீட்டில் ஒரு தார் பழுத்துச்சு, ஒரு நாளைக்கு நான் 1.5 சீப்பு பழத்தை பிடிக்கிறோம் அப்படின்னு போடு.
ம். யார் அதெல்லாம் சாப்பிட்டீங்க? அந்த மகராசு.
அதை வேணா போடு. ஒரு மனுஷன் ஏன்டா ஒரு வாழைப்பழம்னா பூ வாழைப்பழம்னா ஒரு நாளைக்கு ஒரு பழம்
ஒரு தார் பழம் பழுத்துச்சு.
ஆ
தம்பாங்க, ரெண்டு பழம் தம்பாங்க.
ஒரு தார் பழத்தில் 3 நாள் ஆகுது.
ஆ ஆ.
ஆளுக்கு ஒன்று கொடுக்கலான்னு பார்த்து பூரா முடிச்சு வச்சுட்டானே.
இவன் மட்டும் இந்த பழத்தை தின்றுருக்கிறான் இன்னைக்கு மட்டும்.
யாரு?
ஒரே ஒரு நிமிஷத்தில்.
அந்த அந்த
நான் எங்கூட்டு இளமை.
இங்கே காட்டு.
பாத்தியா?
ஏடா தின்னா ஒருத்தன் பேர் வாங்குற ஒரு ஆளா?
அவன்
யார் ஒட்டிச்சு பழத்தை? ஓமா.
இந்த வீடியோ எடுக்கிறவங்க. கம்மனு இருறாப்பியா, கீழே இறங்கி போயிரு மண் இருக்குது.
மாமா அது லைவ் பார்த்துட்டு தரமா.
நான்
ஏப்பியா கம்மனு போட, பழத்தை நீ தின்றுருக்கிற.
2 ஜிபி பழத்தை நான் சாப்பிட்டேனா?
வரலாமா உனக்கு? இல்ல
எல்லாம் அழிச்சுட்டான்.
என்னன்னு வரும்
அது ஒன்னொன்னே மேலே வரும். யூடியூப், இன்ஸ்டாகிராம்.
இதுல.